குருவே சரணம் சரணம்.
ஆ மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். என் பேர் வீரமணி, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். மாஸ்டர், போன டைம் உங்கள்கிட்ட ஒரு டவுட்டு கேட்டிருந்தேன் யுகங்கள் பற்றி. நீங்கள் ரொம்ப நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். மாஸ்டர், எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது மாஸ்டர். என்னென்னா, ஒரு ஆன்மீக அமைப்பு ஒன்று இருக்குது மாஸ்டர். அது வந்து நார்த் இந்தியாவில். அங்கே வந்து அவங்க வந்து கடவுள் இங்கே வர்றதா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க மாஸ்டர். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர், என்ன ஏதுன்ட்டு. நன்றி மாஸ்டர்.
வீரமணி வணக்கம். நல்ல காமெடி உங்களோட கேள்வியிலே இருக்கு. இதுலேருந்தே நீங்கள் சடோரித்தன்மை முழுசு அனுபவிக்கலன்னு தெரியுது. ரெண்டு விஷயம், ஒன்று கேள்வி சம்மந்தப்பட்டது, இன்னொன்று கடவுள் வராருங்கிற சம்மந்தப்பட்டது. ரெண்டு விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்று கேள்வி. எப்போ ஒருத்தன் ஒரு சமாச்சாரத்தை உணர்ந்துட்டானோ அப்போ அவனுக்கு கேள்வி வராது. ஒரு கேள்விக்கு பதில் சொன்னால் பதிலிருந்து நாலு கேள்வி வரும். கேள்வி வந்துக்கிட்டே தான் இருக்கும் அவனுக்கு. அவன் கேள்வி கேட்க என்றைக்குமே உணர முடியாது. ஒரு சின்ன கதை மூலியமாக சொல்கிறேன். வரலாற்று நீங்கள் சொல்கிற அதே கடவுள் அதே வரலாற்று சம்மந்தப்பட்ட இந்தியாவில் வர ஒரு கதை. பிரம்மனுக்கு நாலு பசங்க. இந்த நாலு பசங்களும் என்ன பண்ணுறாங்க, அப்பங்கிட்டே கல்வி கற்றுக்கிறாங்க. பிரம்மன் தான் பெரிய ஆள், அவன் தான் படைக்கிறவன். அவங்ககிட்டே கல்வியெல்லாம் கற்றுக்க கல்வியெல்லாம் கற்று ஓரளவுக்கு வளர்றாங்க. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய சந்தேகம் வருது அவங்களுக்கு. அப்பாலாம் தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு. கேள்வி மேலே கேள்வி கேட்குறான். அப்போ பதில் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. பதில் சொன்னால் மறுபடியும் அதுலேருந்து ஒரு கேள்வி கேட்குறான். அப்படியே நாலு பேரும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுட்டே இருக்கானுங்க. ஒரு கட்டத்தில் அப்பனால முடியல. டே சாமி, நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா பதிலை அப்சர்வ் பண்ணுற கண்டிஷன் நீங்கள் கேள்வி வாங்க, விஷ்ணுகிட்ட கொண்டு வரணும். உங்களுக்கு விஷ்ணு தான் ஏதாவது வந்து உங்களுக்கு பதில் சொன்னால் தான் உண்டு, வாங்கன்னு விஷ்ணுகிட்ட கொண்டு ஜாயின் பண்ணிவிட்டார். விஷ்ணு என்ன பண்ணுறாரு, இவனுக்கு விஷ்ணுகிட்ட கேள்வி கேட்குறாங்க, விஷ்ணு பதில் சொல்கிறாரு. இதே மாதிரி போயிட்டே இருக்குது. பல நாட்கள் பல யுகங்கள் போயிட்டே இருக்குது. இவன் கேட்டுக்கிட்டே இருக்கான். எந்த பதில் சொன்னாலும் அதுலேருந்து ஒரு கேள்வி கேட்குறேன். இவனுக்கு சந்தேகம் தீரவே இல்லை. இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. விஷ்ணு ஒரு கட்டத்தில் என்ன ஆகிட்டாரு, டே அப்பா சாமி முடியாது, டே பிரம்மா உன் பையனுக்கு என்னால் சொல்ல முடியாது, வாடா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு போயிடலாம் அப்படின்ட்டு இவர் மகாதேவன்ட்ட போயிடலான்ட்டு சிவன்ட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. சிவன்ட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. சிவன்கிட்டே இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. சிவன் பதில் மேலே பதில் சொல்லிகிட்டே இருக்காரு. சொல்கிறாரு சொல்கிறாரு சொல்கிறாரு. இவனும் கேட்டுகிட்டே இருக்கான். அவங்களுக்கு ஒன்றுமே வேலையாகல. அதுக்கு முன்னாலே ஒரு சம்பவம் நடந்தது. சிவனை போய் பார்க்கறேன்னா அவளை சாதாரண பார்க்க முடியாது, தவம் செஞ்சால் தான் பார்க்க முடியும். அதனால தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சொல்லி அந்த இடம்லாம் எனக்கு மறந்து போச்சு. அதுக்கு ரொம்ப நாளாச்சு கதை படிச்சு ஞாபகத்தில் எனக்கு அந்த எசன்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறது நான். மற்றபடி அந்த பேரும் அந்த பிரம்மநந்தன் அப்படி இப்படின்னு ஒரு நாலு பேர் சொல்லுவாங்க, பிரம்மனோட குமாரர்கள். தேவையில்லாத விஷயங்களை மைண்டில் நான் வச்சுக்கிறது இல்லை. ஒரு இடத்துல போய்ட்டு அந்த ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து தவம் செய்ய சொல்கிறார் விஷ்ணு. வாங்க தவம் செய்யுங்க, சிவன் வருவார், நீங்கள் அவர்கிட்ட கேள்வி கேளுங்க பண்ணிட்டார். அவர் ஒதுங்கிட்டார் நேக்கா. இந்த மரத்தோட நாலு பக்கம் நாலு பேர் உட்காந்து கடுமையான தவம் செய்யறான். அப்புறம் தான் சிவன் வர்றாரு. சிவன்ட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறான். அவரும் பதில் மேலே பதில் சொல்லி இப்படி போல போயிட்டே இருக்குது. இவங்க ஒரு பதில் சொன்னால் நாலு கேள்வி கேட்குறானுங்க.
அப்புறம் என்ன பண்ணுறாரு சிவன், என்ன பண்ணுறாரு, சின்முத்ரா இருக்கு இல்லையா, அந்த சின்முத்ரா சின்முத்ரா பிறந்த கதை இது நான் சொல்றது வந்து சின்முத்ரா எப்படி பிறந்ததுங்கிற கதை யோகத்தில் இருக்கிறது. இந்த சின்முத்ராவை வச்சு அவன்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே அவர் என்ன பண்ணுறாரு, சிலையாக மாறிட்டார். இதனடா இந்த ஆள் வந்து நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியல, இந்த ஆள் சிலையாக மாறிட்டான், அவர் இதை கையில் காமிச்சிட்டுன்னு சொல்லிட்டு விஷ்ணுகிட்ட ஓடுறாங்க, மறுபடியும் பிரம்மகிட்ட ஓடுறாங்க. எல்லாரும் வந்து பார்த்து என்னடா அது அவங்களுக்கும் தெரியல. உடனே பராசக்தி கூப்பிட்றாங்க இவங்க. சரி அம்பாளுக்கு தெரியும், பார்வதி தெரியும், நம்ம ஒரு பாதி இல்லையா சிவனில் பாதி இல்லையான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த அம்மா வருது, பார்த்துட்டு அது சொல்லுது, அதாவது சத்தியத்தை சித்தத்தில் வைத்தால் நீங்கள் வந்து ஆனந்தத்தை அடையலாம். அதாவது சத் சித் ஆனந்தம், அந்த சின்முத்ரா குறிக்கிறது அதுதான். சத் சித் ஆனந்தம், சத்தியத்தை சித்தத்தில் வைத்தால் ஆனந்தம் அடையலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விளக்க சொல்லுது. நீ கேள்வி கேட்டுட்டு அதையும் தொலைவிட்டு இருக்காதடா, சத்தியம்னு ஒரு சமாச்சாரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு சித்தத்தில் வெய்யி, அதை பிரகாரம் இரு, ஆட்டோமேட்டிக்காக ஆனந்தம் வந்துடும். கேள்வி கேட்டு பதில் தெரிஞ்சுக்கிறனால எதுவும் வராது, சத்தியத்தை சித்தத்தில் வச்சுன்னா ஆனந்தம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சின்முத்ரா பிறந்த கதை இது. அதனால் சத்தியம்னா என்ன, அது எப்படி சித்தத்தில் இருக்கிற அந்த நிலையில் எப்படி மெய்மறந்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து satori தன்மை. satori தான். அதில் ஒரு ஏகாந்த நிலையில் இருப்போம். ஏகாந்த நிலையில் இருக்கணும்னு கேள்வியே வராது, பதிலும் தேவைப்படாது. அப்போ அந்த நிலையை உணர்ந்தவன், satori தன்மையை உணர்ந்தவனுக்கு எல்லாமே பதிலாக இருக்கும். ஏன்னா சத்தியத்தை சித்தத்தில் வச்சுட்டான், உலகமே கடவுளாக தெரியும், அவனே கடவுளாக தெரியுமா, அந்த ஒரு நிலையில் இருப்பாங்க. புத்தன்கிட்ட இன்னொரு கதையும் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி, முடிஞ்சால் புரிஞ்சுக்குங்க. கோயம்புத்தூர் வீரமணி முடிஞ்சால் புரிஞ்சுக்குங்க. புத்தர்கிட்ட அப்படி தான் போகிறார் ஒருத்தர், ஒரு பெரிய இளவரசர், ஒரு ராஜா தான் போகிறாருன்னு வச்சுங்களேன். ஒரு ராஜா போயிட்டு அந்த பேரெல்லாம் மறந்து போச்சு. மறுபடியும் நான் சொல்கிறேன், கருத்தை மட்டும் தான் எனக்கு சொல்லுவேன், பேரெல்லாம் எனக்கு மறந்து போச்சு. புத்தர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு நிறைய கேள்வி இருக்குன்னு சொல்லி கேட்குறாரு. ஆயிரம் கேள்விக்கு மேலே கொண்டு போகிறாரு அவர். அந்த மாதிரி நிறைய பேர் போயிருக்காங்க. ஒரு ஆள் பத்தாயிரம் சிசி சீடர்களோட ஒரு ஆள் போகிறேன், போயிட்டு கேள்வி கேட்க போகிறான். அந்த மாதிரி இந்த ராஜாவும் போகிறார். ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பவம் தான் நடந்தது. அவர் என்ன சொல்கிறார், உனக்கு அத்தனை கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறாரு. ஓ, கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் எந்த கண்டிஷன் வேணாலும் எடுத்துக்கணும், என் பக்கத்தில் நீ உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற. அதனால என்ன, பக்கத்தில் தான் நான் உட்காந்துடுறேன், ஜோடி போட்டு உட்காந்துக்கிறேன், ஆனால் ஒரு வருஷம் உட்காந்துருக்கணும். கரெக்டாக இந்த நாளில், அடுத்த வருஷம் இந்த நாளில் இந்த நேரத்தில் கரெக்டாக அந்த கேள்வியை நானே கேட்பேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டுட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா போகுது. பக்கத்தில் பக்கத்தில் ஒரு மரத்துக்கடியில் ஒருத்தன் தியானம் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஏற்கனவே ஒரு ராஜா, ஏற்கனவே இதே மாதிரி வந்தான். அவன் சிரிக்கிறான். இந்த ஆள் என்னடா ஒருத்தன் சிரிக்கிறானேன்னு சொல்லி பார்க்கும்போது, டேய் ஏமாந்துடா இருந்தாலும் ஒரு மாதிரியான ஆள், எதை கேட்க தான் இப்பயே கேட்டுரு, ஏன்னா நானும் ஒரு வருஷத்துக்கு மேலே தான் வந்தேன், இதே மாதிரி கேள்வியோடு தான் வந்தேன், இதே தான் அவர் சொன்னார். இப்போ தினமும் அவர் வந்து கேட்குறாரு, எப்போ ஏதாவது கேள்வி கேட்குறேன்னு சொன்னேன், என்னப்பா என்னப்பா என்னப்பான்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் என்னால் அந்த கேள்வி என்னங்கிறதே மறந்து போச்சு. பதிலால் நிரப்ப போட்டிருக்கேன், ஏதாவது கேட்கணும் எப்பயே கேட்டு அப்புறம் உன்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் சிரிக்கிறான். அதே மாதிரி அந்த பத்தாயிரம் பேர்த்தோடு வந்தார் பாரு ஒருத்தர், அவர் இந்த ராஜா மகாராஜா இவங்கெல்லாம் உட்காடுறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு கரெக்டாக அதே நாள் அந்த நாள் புத்தர் வந்து கூப்பிட்றாரு. அவங்க என்னமோ கேள்வி கேட்கணும்னு வந்தீங்க, நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு, இதே டைம் தான் வந்தீங்க, கேள்வி கேளுங்கிறார். எந்த கேள்வியும் இல்லை. ஏன்னா சத்தியத்தை சித்தத்தில் வைத்ததுக்கப்புறம் கேள்வி வராது. சடோரிங்கிறது ஒரு சத்தியம், அது ஒரு தன்மை, அது ஒரு வாழ்க்கை, அது வேற, அது அதுவாக இருக்கிறது. ஆனால் நம்மளே அதுவாக மாற சமாச்சாரம் அது. அப்படி மாறினதுக்கப்புறம் கொஷினே இருக்காதுங்க, ஆன்சர் தேவைப்படாது. அப்போ அந்த நிலைக்கு மாறல கேள்வி, நான் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொன்னேன், இன்னொரு கேள்வி கேட்கும் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கேட்டுகிட்டு தான் இருப்பீங்க. என்னைக்கு வந்து satori உங்கள் நெஞ்சுக்குள்ளே வருதோ அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது உங்களோட ஃபர்ஸ்ட் கேள்விக்கு ஆன்சர். Then second, north இந்தியாவில் ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, கடவுள் கூட்டியாந்து அங்கே வைக்கிறாங்க, வந்தால் பார்க்கலாங்க. எங்கே எங்கேருந்து கூட்டியாராங்க கடவுளை போய் அவன் எங்கே ஆகாயத்தில் போய் கூட்டியாரானா, கைலாசத்தில் போய் கூட்டியாரானா, இல்லை எம்எம்லேருந்து கூட்டியாரானா? கடவுளை கூட்டியார அளவுக்கு வக்கு இருக்கணும். இங்கே என்ன வேலை, மூடிட்டு போக வேண்டியதானே கடவுளுடைய. கடவுள் எங்கேயா இருக்கான்? கடவுள் ஒருத்தன் எங்கே இருக்கான்? கடவுள் ஒருத்தன் தனியெல்லாம் கிடையாதுயா. நீ தான் ஏன் கடவுள், நான் தான் ஏன் கடவுள், இருக்கிற அத்தனை இருப்பும் கடவுள்யா. கடவுள் எப்படி வேணாலும் வருவான்யா. அது கோயம்புத்தூர் வீரமணியாகவும் வருவான், நாமக்கல் சிவாவும் வருவான், எப்படி வேணாலும் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறான் அவன். ராமகிருஷ்ண பரமஹம்சன் நினச்சா அவங்க காளி வந்து கூட கை கல்லால் செய்யப்பட்ட சிலை கை விரிச்சு கொடுத்தது. கண்ணை வந்து அவனோட விளையாண்டான். கண்ணப்ப நினச்சான் அவன் கண் ஒரு ஒரு இதுலேருந்து சிவலிங்கத்திலேருந்து கண்ணில் ரத்தம் வந்தது. ஸோ கடவுள் எங்கேயா இருக்கிறான்? கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதான் தூணில் இருக்கான், துரும்பில் இருக்கான், அங்கே இருக்கான், இங்கே இருக்கான், உள்ளே இருக்கான், வெளியே இருக்கான், மேலே இருக்கான், கீழே சொல்கிறானுங்க. அதே அதே அந்த அந்த சாமியாரும் கூத்தாடி தானே சொல்கிறானுங்க. அப்புறம் எங்கே தனியாக எங்கேருந்து கடவுள் வரான்? எங்கே போய் அவன் கடவுள் கூட்டியாரானுங்களா? நீ தான் ஏன் கடவுள், நான் தான் ஏன் கடவுள், இந்த இருப்பு தான் ஏன் கடவுள். அந்த தன்மை நம்ம உணர்ந்தாதான் ஏன் கடவுள் தன்மை உணர முடியும். கடவுள்னு ஒரு ஆள் தனியாக இல்லை எங்கேயும் போய் கூட்டியாகிறதுக்கு. நம்ம ஊரில் கிருஷ்ணன் மாதிரி அனுமார் மாதிரி வேஷம் போட்டுட்டு பிச்சை எடுக்க விடுவானுங்க பார்த்திருக்கியா? கிருஷ்ணனும் அனுமானும் ராமனும் சீதையோடு வருவான். ராமன் லட்சுமணன் சீதையோடு பிச்சை எடுப்பான் பார்த்திருக்கியா? என்ன கூத்து பண்ணி வச்சிருக்கானுங்க பார்த்தியா? அதாவது ஒரு படத்தில் கூட நான் கடவுள்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அனுமதியில் என்னையா ஏன் அப்படி இருக்குன்னு சொன்னேன். ஒரே ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், அந்த திண்ணூறு கொடுக்கும்போது யாராவது ஒரு கையில் தொடுவேன், அந்த சின்ன சந்தோஷத்துக்காக தான் நான் இருக்கணும். அந்த அந்த பொழப்பு தான் அது. நீ தான் ஏன் கடவுள், அதான் நீ தான் ஏன் உணரணும். அதுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறது, இவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கு. அந்த தன்மைக்கு போகணும். நம்ம நம்ம தான் கடவுள். கடவுள் எங்கேருந்து வரான்? தனியாக எங்கே இருக்கான்? நீ சரஸ்வதி நினச்சா சரஸ்வதி வரும், லட்சுமி நினச்சா லட்சுமி வரும், சிவன்னா சிவன் வருவான், விஷ்ணுனா விஷ்ணு வருவான். நீ என்ன நினைக்கிற அதுவாக இருப்பான் கடவுள். அப்போ கடவுள் உருவாக்குறோம் நீ தான். அங்கேருந்து வந்தவன் தான் நீ. தனியாக ஒருத்தன் எங்கே போய் கூட்டியாருமா? அமெரிக்காவில் போய் கடவுள் கூட்டியாராமா? சந்திரமண்டலத்தில் போய் கூட்டியாராமா? ஊரை ஏமாத்துற வேலை இதெல்லாம்.
ஆள் சேர்த்துற வேலை, ஆள் பிடிக்கிற வேலை, காசு போடுங்கிற வேலை, மக்களோட வீக்னஸை பயன்படுத்தி இந்த ஆர்கனைசேஷன்லாம் நிறைய ஆர்கனைசேஷன் இதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும். ஒருத்தன் பக்கத்தில் போனீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணணையா, அவன் தான் அவனோட குரு. ஒன்றுமே ஒரு கோயிலுக்கு போனால் உனக்குள்ள ஏதோ ஒன்று ஆகணையா, அதான் அங்கே தான் எனர்ஜி இருக்குது, அந்த கோயிலுக்கு தான் போகணும். சும்மா சாணி மாதிரி ஒரு கோயிலுக்கு போக வேண்டியது, சுற்றி சுற்றி வந்து நவகிரகத்தை சுற்றி அதுக்குள்ளே பத்து பிள்ளைய பார்க்க வேண்டியது, ஒரு தேங்காய் உடைக்க வேண்டியது, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க வேண்டியது, வந்துட வேண்டியது. அப்போ பெருசாக ஒன்று கேட்க வேண்டியது, சின்னதாக ஒன்று லஞ்சம் கொடுத்து வாங்க வேண்டியது. அந்த பொழப்பு தான் நம்ம பொழப்பு போயிட்டு இருக்குது. முடியை போய் வெட்டி கூட்டி கொடுக்க வேண்டியது, முப்பது லட்ச ரூபா லாபம் வரணும்னு கேட்க வேண்டியது, இதுதான் நம்ம பொழப்பு. அப்போ கடவுளையும் மனுஷனை மாதிரில படித்து வச்சிருக்கிறீங்க. மனுஷனுக்கு என்ன குணாதிசயமோ அதே குணாதிசயம் தான் கடவுளுக்கு கொடுத்து வச்சிருக்கிறீங்க. மனுஷன் உடல் மாதிரி தான் கடவுள் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. தத்துவார்த்த உருவங்கள் வேற மாதிரி இருக்கே. விநாயகர் மட்டும் ஏன் வித்தியாசமாக இருக்கான் மனுஷன் மாதிரி இல்லாமல்? ராகு கேது ஏன் வித்தியாசமாக இருக்குது? எப்போ உருவாக்கப்பட்டது அது? ஸோ தத்துவார்த்த உருவங்கள் இருக்குல்ல, ஏதாவது கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லை. கடவுள் எங்கே போய் கூட்டியாருமா அவன்? கடவுளை கூட்டியார அளவுக்கு இவன் பெரிய ஆளா? இப்போ இருக்கீங்கன்னா நீ ஒருத்தனை போய் கூட்டியாருன்னு வச்சுக்க, நீ சொன்னால் ஒருத்தன் வர பண்ண என்னை வந்து நீ கூட்டிகிட்டு போகிறேன்னு வச்சுக்க, நீ சொன்னால் வர அளவுக்கு நீ பெரிய ஆளாக இருந்தால் தான் நான் வருவேன், இல்லை என் இடத்துக்கு வாடான்னு தானே சொல்லுவேன். இவன் கடவுளே போய் கூட்டியாருன்னா இவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான்? அதுக்கு எதுக்கு நம்ம கடவுளை பார்க்கணும், இவனே பார்த்துக்கலாமே. கடவுளை கூட்டியார அளவுக்கு தில் இருக்கணும்னா இவன் இவன்கிட்ட மேட்டர் இருக்கும்ல. அதனால் அதெல்லாம் பொய், அதெல்லாம் நம்ம ஏமாந்துடக்கூடாது. நம்ம கடவுள் அங்கே கூட்டியாரம் இது இந்தியா ஃபுல்லாக அப்படியே உலகம் ஃபுல்லாக அந்த கடவுள் நெப்ப நிரப்ப நிரப்ப வேண்டியதானே, சமுத்திரங்க எல்லாத்தையும் நிரப்ப வேண்டியதானே. கூட்டி அந்த மூட்டை காமிக்கணுமே. இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குதுல்ல, இது கலாச்சாரத்தை இத்தனை பேர் சாப்பிட்றாங்கல்ல, எவ்வளோ பேர் சுட்டு கொல்றாங்களே நாகாலாந்து, மணிப்பூர்லேயும் அங்கேயும் இங்கேயும் எத்தனை இடத்துல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு உலகத்தில். ஏன் அந்த இடத்துல கடவுளை கூட்டி போய் சரி பண்ண வேண்டியதானே அவன்? இங்கே எதுக்கு அவன் ஆசிரமத்துக்கு கூட்டி அந்த காசு பார்க்குறான் அவன்? கடவுளை எங்கே பிரச்சனை அங்கே தானே கடவுளை கூட்டி போகணும். பிரச்சனை இல்லாத இடத்துல கடவுளை கூட்டி வந்து என்ன பண்ண போகிறோம் நம்ம? சில பேசிக் காமன் சென்ஸ். ஒரு அஞ்சாம் கிளாஸ் குழந்தைகிட்ட போய் சொன்னு வச்சு சிரிக்கும் அது. அது இயல்பாக பேசும், இயற்கையாக பேசும். ஒரு மூணாம் கிளாஸ் குழந்தை ஒன்றாம் கிளாஸ் குழந்தைகிட்ட போய் சொல்லு, சிரிக்கும், அது இயல்பாக பேசும். நாலு சாமி இருக்கும்போது எந்த சாமி பெரிய சாமினா இது பெரிய சாமி அது பெரிய சாமிங்கிறான். அந்த குழந்தை நான் குழந்தையா இருக்கும்போது நான் கேட்ட கேள்வி அது சிரிப்பு வருது. நாலு சாமி வச்சிருக்கிறான், ஒரு சாமி பெருசுங்கிறான், ஒரு சாமி சின்னதுங்கிறான், ஒரு சாமி வாசப்படி நிறுத்துறான். இதெல்லாம் மனிதனோட அறிவு, மனிதனோட மனம். ஆன்மீகத்தில் போகிறோம்னா பேசிக் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், எதை நோக்கி போகிறோம். தேடலில் இருக்க வேண்டியதுதான். கடவுள்னு ஒருத்தர் இருக்கானா இல்லையா, நான் யாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் எங்கே போக போகிறேன், பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன், இதெல்லாம் பேசிக் பேசிக்கான ஒரு கொஷின் இது. அதெல்லாம் தேடணும், அதுக்கு விடை கண்டுபிடிக்கணும். ஏகப்பட்ட பேர் தேடி இருக்கான், விடை கண்டுபிடிச்சிருக்கான். நம்ம சாஸ்திரத்தில் கொட்டி கிடக்குது. நம்ம எதையும் படிக்கிறது, குமுதமும் ஆனந்த விகடனும் தான் படிக்கிறது, சன் டிவி ராஜ் டிவி தான் பார்க்கறது, டாஸ்மார்க் போகிறது, கிரிக்கெட் போகிறது, இதுதான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். விஜய்க்கும் தளபதிக்கும் தளபதிக்கும் பால் அபிஷேகம் பண்ணுறது தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். எத்தனை கொட்டி கிடக்குது நம்மகிட்ட. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்குது, நாலடியார் இருக்குது, எத்தனை இருக்குது.
எல்லாம் புட்டு புட்டு வச்சுருக்காங்க, சொல்லி சொல்லி வச்சுருக்கானே. ரொம்ப உஷாராக பார்த்துக்கிறாங்க, நமக்கு எதுவுமே தெரியாமல் பார்த்துக்கிறாங்க, நமக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்காம பார்த்துக்கிறாங்க, நம்ம படிக்கும்போது சிலபஸில் எதுவும் வராமல் பார்த்துக்கிறாங்க. ரொம்ப உஷாராக இருக்காங்க. புத்திசாலிகள் புத்திசாலிகள் எப்பயும் முட்டாள்களை போட்டு தேய்க்க தான் செய்வாங்க. அப்படி ஒரு புத்திசாலி தான் இந்த மாதிரி கடவுளை கூட்டியாந்து உள்ளங்கையில் வச்சு உங்களுக்கெல்லாம் காமிக்கிறாரு. போய் பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. கடவுளுக்கு வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுத்தீங்கன்னா தூரம் இருந்து பார்க்கலாம், ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா பக்கம் இருந்து பார்க்கலாம், பத்து லட்சம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் காலத்தொட்டு கும்பிடலாம், கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவார். கடவுள் உங்கள் வீட்டுக்கு வரதுன்னா ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா கடவுள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. அவங்க வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?